அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய செய்தி என்ன பார்க்க போகிறோம் என்றால், மோசடியான வியாபாரம். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தானிய கிடங்கின் பகுதியில் நடந்து செல்லும் பொழுது அந்த தானிய மூட்டையில் ஒரு மூட்டையில் தன் கையை நுழைக்கிறார்கள். நுழைக்கும் பொழுது அதன் அடிப்பகுதி ஈரமாக இருக்கிறது. அப்பொழுது அந்த வியாபாரியிடம் கேட்கிறார்கள், எதனால் இதன் அடிப்பகுதி ஈரமாக இருக்கிறது என்று வினவும் பொழுது அவர் கூறுகிறார், அல்லாஹ்வின் தூதரை, மழையின் சாரல் பட்டு அடிப்பகுதி ஈரமாகிவிட்டது என்று கூறுகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கூறுகிறார்கள், இந்த ஈரப்பகுதியை மேலே வைத்து நீங்கள் வியாபாரம் செய்யுங்கள். மோசடியான வியாபாரம் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டது. மோசடிக்காரன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று கடுமையாக எச்சரிக்கை விடுத்துவிட்டு செல்கிறார்கள். அது தெரியாமல் கூட நடந்திருக்கலாம். மழையின் சாரல் பட்டு அடிப்பகுதி ஈரமாக இருக்கிறது என்று அவர் கூறும் பொழுது அந்த வியாபாரத்தை விட இப்பொழுது நாம் செய்யக்கூடிய வியாபாரத்தையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இப்பொழுது நாம் செய்யக்கூடிய வியாபாரத்தில் அதன் உண்மைத்தன்மையை நாம் கூறுகிறோமா? மாறாக அதில் உள்ள குறைகளை நாம் சரியென்று கண்டு அந்த குறைகளை மறைத்து அது நல்லாக நன்றாக இருப்பது போல் மக்களிடம் வியாபாரம் செய்கிறோம். இது எந்த வகை எந்த வகையில் நியாயமாக இருக்கிறது? இது முழுக்க முழுக்க மோசடியான வியாபாரம். அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் இதனை கடுமையாக எச்சரிக்கை செய்து தடை செய்திருக்கிறார்கள். மேலும் இறைச்சி கடைகளில் நாம் பார்க்கிறோம், அதன் இறைச்சியை மட்டுமல்லாது அதன் இரத்தத்தையும் விற்கிற விற்பனை செய்கிறார்கள். இரத்தம் வந்து மனிதர்களுக்கு ஹராமாக்கப்பட்டது. எப்படி ஒரு பொருள் உண்பதற்கு ஹராமாக்கப்பட்டதோ அதே போல் அந்த பொருள் வியாபாரத்திற்கும் ஹராமாக்கப்பட்டது. ஆனால் இன்று அந்த இறைச்சி கடையில் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய மக்கள் வெறும் ஐம்பது நூறுக்காக, அற்ப காசுக்காக, சொற்ப காசுக்காக தங்களது வியாபாரம் முழுமையும் ஹராமாக்கி கொள்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது போன்ற ஹராமான வியாபாரங்களை விடுத்து பொருளின் உண்மை தன்மையை நாம் மக்களுக்கு எடுத்துரைத்து அல்லாஹ்வுடைய பரக்கத்தையும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் பெறக்கூடிய நல்ல வியாபாரத்தை நாம் செய்து வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.